வேதா டிவி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக நாம் துளாராசி பார்க்கலாம். மார்கழி மாத ராசி பலன் பார்த்துட்டு இருக்கோம். துளாராசிக்கு எப்படி இருக்குது? துளாராசி எங்கள் ராசியவே குரு பார்க்குறார். குரு பார்த்தா தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம்ல. மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறார். மூன்றாம் இடம் உங்கள் முயற்சிகள் எல்லாமே க கம்ப்ளீட்டு. உங்கள் முயற்சி, கௌரவம், அந்தஸ்து, பேர், புகழ், செல்வாக்கு இது எல்லாமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. மூன்றாம் இடத்தை பார்த்த அந்த இது அடுத்தது ஆறாம் இடத்தையும் அவர் பார்க்குறார் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. துலா ராசி ராசிக்காரனுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாங்கிறது தான் உண்மை. அந்த அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு குழந்தைகளை பற்றி பேசக்கூடியது. குழந்தைகள் ரொம்ப சிக்கல்லையோ கஷ்டத்துலேயோ தொழிலையோ மற்ற அமைப்புலையோ தடுமாறிட்டு இருக்கிறாங்க. படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைகள் படிப்பு சரியாகலைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, நல்ல அமைப்பு வரும். ஏன்னா அந்த பாங்கி இந்த குரு பார்க்குறாரு. குழந்தைகள் செழிப்பாக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. குழந்தைங்க சின்ன வயசு குழந்தைங்களாக இருந்தால் செழிப்பாக எப்படி சிறப்பாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. என்ன எந்த வகையிலையுமே அப்பாவுக்கு அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்கிற அர்த்தம். ஆ சரி, வயசு இருபது வயசு இருபத்தஞ்சி வயசு இருக்கிறாங்க பிள்ளைங்க அப்படின்னா அவங்க வேலைக்கு போயிடுவாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அஞ்சாம் பாவகம் சிறப்பாக இருக்குதுன்னா அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு தேவையானது கிடைக்குங்கிற அர்த்தம். அப்போ அவங்க படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்பு நல்லா வரும். படிப்பு நல்லா வந்துச்சுன்னா நல்லா மார்க் எடுப்போம், வாத்தியார்ட்ட நல்ல பேர், நல்ல சர்டிஃபிகேட் கையில் வாங்குவார். அதுக்கப்புறம் அவர் மேற்கொண்டு என்ன முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சிக்கு உண்டான அமைப்பெல்லாம் அங்கே தடை இல்லாமல் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஐந்தாம் பாவகம். குழந்தைகள் வளர்ச்சி வளர்ச்சிக்கு உண்டான பாதையை நோக்கி போயிட்டு இருப்பாங்கிறது அமைப்பு. சரி, தன்னுடைய வளர்ச்சி என்ன, அப்பா என்ன, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? துலா ராசியில் இருக்கிறவங்க பெரியவங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ பிள்ளைங்களை பற்றி சொல்லிட்டேன், பெரியவங்க என்ன பண்ணுவீங்க? துலா ராசியுமே குரு பார்க்குறாருல்ல, என்ன ராசியும் குரு பார்த்து ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்கள் வளர்ச்சி நல்லா இருந்தால் தானே குழந்தைங்களுக்கு என்ன தேவையோ அது உங்களால் கொடுக்க முடியும். பருவ வயசில் பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கிறீங்க, நகை நட்டு வாங்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. பருவ வயசில் பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ண போகிறீங்கல்ல, வேலையில் இருப்பாங்க, அவங்க வருமானம் உண்டு, நல்லா சிறப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணத்தை பொண்ணு பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, மாப்பிள்ளை பார்க்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இது வரைக்குமே கிடைக்கல. இருபத்தொம்பது ஆயிடுச்சு, முப்பது ஆயிடுச்சு. இந்த தை இந்த மாதம் மார்கழியும் போனால் அந்தாண்ட தை வருது, தையிலையாவது நடக்குமா அப்படிங்கிற ஒரு மன எண்ணங்கள், மன ஓட்டங்கள் எல்லாருடைய பெற்றோர்களுக்கும் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அமைப்பில் நீங்கள் ஏக்கத்தில் இருக்கிறீங்கன்னு மட்டும் இல்லை, குழந்தைகளும் அந்த வயசு வந்தால் ஏக்கங்கிறது வந்துடும். அதில் ஒரு சில குழந்தைகள் தவறு பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி விடுது. ஏன்னா துலா ராசியை பொறுத்தவரை நான் அந்த ராசியை நான் ஏன்னா அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ஒரு காமத்துக்கு அதிபதியாகவும் அவரே வர்றாரு. அந்த பருவ வயசில் டக்கு டக்கு டக்குன்னு நடந்துட்ட பிரச்சனை இல்லை, நடக்கலங்கும் போது தான் தவறுக்கு உண்டான வா வாய்ப்பு அங்கே ஏற்படுது. தவறுங்கிறது என்ன, இந்த காதல் போன்ற விவகாரங்கள், காதல் போன்ற அமைப்பில் பிள்ளைங்க தடுமாறி போகுதுங்கிறது அங்கே உண்மை. அப்போ தடுமாறி அவங்க போகிறாங்க, நாம் ஏதோ ஒரு வகையில் அவங்கள காப்பாற்றி விட்டுறணும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், கௌரவமாக இருந்துக்கணும். கௌரவம் என்னங்க, இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணுறதெல்லாம் ஓடி போய் பண்ணுறதெல்லாம் திருமணம்னு சொல்லக்கூடாதுங்க. நான் அது நிறைய வீடியோவில் நம்ம போ போட்டுட்ருக்கேன். நான் ஓடி போகிறது அவமானம் தான், திருமணம் கிடையாது. பத்து பேர் ஆசீர்வாதம் பண்ணுறது தான் அவ திருமணம். பத்து பேர் ஆசீர்வாதத்தில் நடக்கிறது தான் திருமணம். சும்மா நீங்கள் வந்து என் பிள்ளை ஓடி போச்சு, பையன் ஓடி போச்சு, ஜோசியர்கிட்ட வந்து அது ஓடி போச்சுன்னு சொல்லுவாரா? என் பிள்ளை ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிச்சு, அந்த வார்த்தையே தப்பு. ஓடி போச்சு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறது தப்பு.
திருமணம்ங்கிறது பத்து பேர்கள் வந்து ஆசீர்வாதத்தோடு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுதான் திருமணம், சபையில் நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கப்புறம் நீ நல்லா வாழ்கிற வாழலங்கிறது தான் அப்புறம். இந்த பட்டிமன்றத்தில் நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்க எல்லாம் என்ன ஓடி போய் திருமணம் பண்ணிவிட்டு முட்டாள்தனமான ஒரு ஒரு பட்டிமன்றத்தை நடத்தி ம மக்கள் மனதை திசை திருப்புற அமைப்பு அங்கே பண்ணுறாங்க. எங்க பெற்றவங்க பார்த்து கொடுத்து நல்லா இருந்தானா இல்லைன்னா என்ன, அவங்க அவங்க பார்த்து கொடுத்தாங்கன்னா பத்து பேர் வாழ்த்துறான் அப்படின்னா அதுதான் திருமணம்ங்கிற அர்த்தமே. ஓடி போய் நீ நல்லா படித்தாலுமே அது ஓடி போனது ஓடி போனது தான், அசிங்கம் அசிங்கம் தான், அவமானம் அவமானம் தான். அதனால் இந்த ராசியில் இருக்கிறவங்க, பெண் பிள்ளையை வச்சுருக்கிறவங்க, ஆண் பையங்களை வச்சுக்கிறவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக திருமணம் பண்ணி வைக்கிற வழியை பாருங்கள். அந்த வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் திருமணம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு அந்த பருவத்தில் வரக்கூடிய சில விஷயங்கள். அப்புறம் தான் வேலை, அப்புறம் தான் மற்ற அமைப்பெல்லாம் இதெல்லாமே கிடைக்கும். திருமணம் ஒரு விஷயத்தில் மட்டும்தான் ஒரு இக்கண்ணை வச்சு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். நன்றி, வணக்கம்.